எங்கே தேடுவேன் தமிழை, எங்கே தேடுவேன்? தமிழன் தொலைத்த தங்க தமிழை எங்கே தேடுவேன்? தமிழன் தொலைத்த தங்க தமிழை எங்கே தேடுவேன்? காலேஜ் பெண்களிடம் திணறுகின்றாயோ, நர்சரி ஸ்கூலில் நசுங்கி விட்டாயோ? காலேஜ் பெண்களிடம் திணறுகின்றாயோ, நர்சரி ஸ்கூலில் நசுங்கி விட்டாயோ? கடை பலகைகளில் காணாமல் போனாயோ, கடை பலகைகளில் காணாமல் போனாயோ? காப்பிரைட்டர் கையில் காயப்படும் தமிழை எங்கே தேடுவேன்? தமிழை எங்கே தேடுவேன்? இதை பொருத்தி விட்டால் லைஃப் ஜிங்கலாலா, இது என்ன தமிழ் என்று மிரளுகின்றாயோ?
வியாழக்கிழமை ஏழை கிழவன் வாழைப்பழத்தோல் வழுக்கி கீழே விழுந்தான். காப்பிரைட்டர்களே சொல்லுங்க பார்க்கலாம்.
வியாழக்கிழமை வியாழ வியாழ
வியாழக்கிழவன் ஏழைக்கிளிக்கு வாழைப்பழம் தோல் விழுந்து ஏதோ ஆய்ப் போட்டான்.
வியாழனுங்க, வியாழன். ழா ழா.
I can't say that.
கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்களேன்.
யோ போயா.
யாருமே சொல்ல மாட்டாங்க சார். தயவு செஞ்சு சொல்லுங்க. ஐயோ, நீங்க தயவு செஞ்சு சொல்லுங்க சார். சார், சார் சார், அந்த தெருமுனை வரைக்கும். அடேங்கப்பா, இங்கேயுமா விளம்பரங்கள்ல தமிழே இல்ல. நம்ம இடம் தாங்க, வாங்க உள்ள வாங்க, தமிழை பத்தி தெளிவா பேசலாம்.
தமிழுக்கு விளம்பரம் தேவையில்லை. உங்க விளம்பரங்கள்ல தமிழை பயன்படுத்துங்க.